Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இது ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் தெய்வீகமான மாதம் மட்டும் இல்லை, ஜோதிட ரீதியாக மிக எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் ஜோதிட சம்மந்தப்பட்ட கிரக மாற்றங்களும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்களும் வரும். அதனால் இந்த மாதம் இந்த மாதிரி குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் சமீபத்தில் தான் ஒரு எச்சரிக்கையான சம்பவம் வானத்தில் நடந்தது. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய 7ஆம் தேதி அன்னைக்கு இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணமானது நடந்தது. ஸோ சந்திர கிரகணத்துடைய சூதமே இன்னும் முடியாத டைமில் செப்டம்பர் 16க்கு மேலே கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால நிறைய சிறப்பு யோகங்கள் உருவாகுது. இது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக வந்து இந்த கிரகணம் நடந்ததுனால இதனுடைய சூத காலத்தால் என்ன நடக்குங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிரகணங்கிறது சாதாரண நிகழ்வு கிடையாது. வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அபூர்வமான நிகழ்வு, அதுவும் ரொம்ப முக்கியமான நிகழ்வு. இந்த டைம் சந்திர கிரகணம் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் நடந்தது. ராகுவோடு சந்திரன் இணைந்து ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமாக வந்தது. இந்த கிரகணத்தின் போது நிறைய மாற்றங்களும் நிறைய ஒரு இதுவும் ஏற்பட்டது. இது ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு வகையில் மாற்றத்தை கொண்டு வரும். சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும், சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை தீரும். அது அந்தந்த ராசிக்கு கிரகணம் நடைபெற்றதை வைத்து என்னங்கிறது குறிப்பிடப்படும். ஸோ கிரகணம் நடந்ததுடைய பொது பலனை சொல்கிறேன். அதுக்கப்புறம் கிரக மாற்றங்களால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். நடந்த இந்த சந்திர கிரகணமானது எல்லா ராசிக்குமே மாற்றத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்கு அதிர்ஷ்டம், சில ராசிக்கு துர்துஷ்டம். அதில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத வாங்க தெரிஞ்சுக்குவீங்க. நடப்பு 2025 ஆண்டில் இறுதி சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு நடைபெற்றது. செப்டம்பர் 7ஆம் தேதி தொடங்கி அடுத்த நாள் வரைக்கும் தொடர்ந்து இந்த கிரகணமானது நடைபெற்றது. இது மேசம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரங்களுக்குமே தனித்துவமான பலன்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டு வரும். ஸோ தனித்துவமான பலன்கள் கொண்டு வருவது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்தின் தாக்கம் அனைவருடைய ராசிலையும் ராசி குணங்கள்லையுமே வந்து தாக்கத்தை உண்டாக்கும். இது ஜோதிட நிபுணர்களே குறிப்பிடுறாங்க.
இதில் உங்கள் ராசிக்கு என்ன வந்து கிரகண நற்பலன் அளிக்குங்கிறத தான் பொதுவாக சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஆக்சுவலி ஒரு தனி நபருடைய ஜாதகத்தில் குடும்ப உறவு, மன அமைதிக்கான வழிகள், நற்பெயர் மற்றும் பிற உணர்வு பூர்வமான விஷயங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகமாக சந்திரன் பார்க்கப்படுறாரு. இந்த நிலையில் வரக்கூடிய செப்டம்பர் 7 வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வலுவாக சந்திர கிரகணம் நடந்தது. இது அனைத்து ராசினருக்குமே தனித்துவமான பலன்களை கொண்டு வரும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களை கொண்டு வரும். இது ஜோதிட நிபுணர்களே குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பொதுவாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதுக்கப்புறம் டீப்பாக என்ன பலன்கிறத சொல்கிறேன். ஸோ துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால வருமானம் அதிகரிக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானம் துல்லியமாக அதிகரிக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ துலாம் ராசிக்காரங்களுக்கு கடுமையான உழைப்புக்கு பலன் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த சந்திர கிரகண நாட்கள் பார்க்கப்படுது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்க போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒன்றல்ல இரண்டல்ல, அது எல்லாத்துக்குமே உங்களுக்கான நற்பலன்கள் வந்து கிரகணமே கொண்டு வரும். இருப்பினும் இந்த பலனை பெற கடுமையாக உழைக்க வேண்டியது அவசியமில்லை. உறவில் காணப்பட்ட இடைவேளைகள்லாம் வந்து குறையும், அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். கடந்த கால பிரச்சனைகளுக்கு முடிவுகள் வந்து காண்பீங்க. எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்கு ஏற்படும். உங்கள் ராசிக்கு இந்த டைம் ஒரு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய டைம் என்று கூட சொல்லலாம். இப்போ உங்களுக்கு பொதுவாக என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கிறத சொல்ல போகிறேன். துலாம் ராசிக்காரங்க சித்திரை 3, 4 பாதம், அப்புறம் சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் துலாம் ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரக மாற்றங்கள் என்னென்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதெல்லாம் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் 17ஆம் தேதி லாபஸ்தானத்திலிருந்து சூரியன் அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் செப்டம்பர் 19ஆம் தேதி லாபஸ்தானத்திலிருந்து புதன் அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் செப்டம்பர் 19ஆம் தேதி அயனசயன போகஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் ராசிக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது. இந்த கிரக மாற்றங்களோட அடிப்படையில் தான் உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்குங்கிறது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் இனி நீங்கள் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
எப்போதுமே சதா சிந்தனையோடு உலா வரக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் அதை செயல்படுத்துவதில் வல்லவர்களாக இருப்பீங்க. இந்த நாட்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசிலே ஆட்சி பெற்று பலமாக அமர்ந்திருக்கிறார். எதிலும் முன்னேற்றமானது காணப்படும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. முக்கிய நபருடைய அறிமுகமும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். மரியாதை கூடும். திட்டமிட்ட காரியங்கள் நன்றாக உங்களுக்கு நடந்து முடியும். அதே சமயம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா எதிர்பார்த்தபடி சிறப்பாக நடக்கும். பணவரவு அதிகரிக்கும். பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலை உருவாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ராஜாங்க ரீதியிலான சிரமங்கள்ல இருந்து விடுபடுவீங்க. அப்புறம் உத்தியோகத்தில் உங்கள் நிலை மேம்படும். அரசாங்க வகையில் அனுகூலமானது ஏற்படும். அதே போல் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோடு சென்று கலந்து கொள்ள நேரிடும். சிலருக்கு திருமணங்கள்லாம் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது ஏற்படும். பிள்ளைகள் வகையில் நன்மைகள் கிடைக்கும். பெண்களுக்கு கூட எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்வீங்க. அதுக்கான சூழ்நிலை அமையும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வாகனத்தை ஓட்டும் போது கவனம் தேவை. எதிர்பார்த்த தாள்கள்லாம் தாமதமாக வரும். கூட இருப்பவர்களிடம் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லும்போது கவனம் தேவை. பொருளாதாரம் உங்களுக்கு பயங்கரமாக உயரும். எதிர்ப்புகள்லாம் விலகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பல வகையான யோகங்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு இந்த டைம் ஏற்படும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மனக்குழப்பம் நீங்கும். ஆனால் பிறரோடு பழகும்போது நிதானம் தேவை. தொழில் முன்னேற்றங்கிறது காணப்படும். பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகமானது பிடிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை தரும். ஸோ அதனால் சாதகமான பலனை தர புதிய முயற்சிகள் எடுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் நட்சத்திரத்தில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு மனதில் இருந்த காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறையும். அப்புறம் பண நடமாட்டம் சீராக இருந்து வரும். இடமாற்றம் நிலைமாற்றம் ஆகியவை சிலருக்கு ஏற்படும். தம்பதிகளுக்குள் ஒவ்வொருவரால் அனுகூலம் ஏற்படும். எதிரிகள் அடங்கி போவாங்க. கூட்டு தொழிலில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு அதிக லாபம் பெறுவீங்க. ஸோ இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு இனி நாட்கள் இப்படி இருக்கும். இதே சுவாதியில் பிறந்தவங்களுக்கு உங்களிடம் உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். பிள்ளைகளால் சந்தோஷங்கள் கிடைக்க பெறலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். தாய் உடல்நல கவனம் செலுத்தி வருவது அவசியம். தெற்கு தென்கிழக்கு திசைகள் அனுகூலத்தை தரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். அப்புறம் விஷாக 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உறவினர்களோடு கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. முயற்சிகளில் தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து வெற்றி பாதையில் பயணிப்பீங்க.
தாய்வழி உறவினர்களோட சின்ன கருத்து மோதல்கள் வரலாம். ஸோ அதனால் வந்து கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு ஏற்பவோ இனி வரக்கூடிய நாட்கள் கிரகங்கள் சேர்றதுனால உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.